வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. நான் வாசித்த, எனக்கு பிடித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. தொடர்ந்து கவிதைகள் சொல்லவா கவிதைகளை கேட்டு எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு நன்றி. அது மட்டுமல்லாது நீங்கள் ரசித்த கவிதைகளை குறித்தும் எங்களை பேச சொல்கின்றீர்கள். நிச்சயமாக நீங்கள் ரசித்த கவிதைகளை குறித்தும் நீங்கள் நம்மோடு பகிர்ந்த கவிதைகளை குறித்தும் நாம் பேசலாம். கவிதைகள் என்பது யாரோ ஒரு ஆள் யாரோ ஒரு ஒரு ஆளுக்காக எழுதின ஒன்னாக நம்ம பார்த்தாலும் கூட நமக்கே நமக்குன்னு எழுதப்பட்ட கவிதையாகவே சிலருக்கு அது அமைஞ்சிரும். இந்த கவிதை நட்பு காதலாக்கி திருமணத்தை நோக்கி நகர்வதை குறித்த ஒரு கவிதை. அந்த கவிதைக்கு போவதற்கு முன்பாக ஒரு சின்ன கேள்வி. நட்பு காதலாய் மலர்வதை குறித்த உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ஏன்பா என்னைய போய் கேட்கிற, எனக்கு காதலும் அமையல நட்பும் அமையலன்னு சொல்றீங்களா? அப்படிப்பட்டவர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்களுக்கு நட்பும் அமையாது, அவங்களுக்கு காதலும் அமையாது. ஆனா பாருங்க, அவங்களுக்கு சரியான நேரத்துல கல்யாணம் அமைஞ்சிடும். இந்த நட்பும் காதலும் சரியாக அமைந்த பலருக்கு சரியான நேரத்துல திருமணம் அமையாம இருக்கும். இது என்ன மாதிரி பேட்டர்னோ தெரியல போங்க. நட்பு காதலாய் மாறுவது எல்லோருக்கும் வாய்க்காத ஒன்று. பலருக்கு காதல் நட்பாக மாறிடுது. நாங்க பல வருஷமா காதலிச்சோம், இப்ப நண்பர்களாக இருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி போயிடுறாங்க. இதை கேட்கிற நாம தான் ஒரு மாதிரி பதட்டமாகறோம், என்னடா சொல்றீங்க அப்படின்னு. அந்த வகையில ஒரு கவிதை இருக்கு. காதலாய் மாறும் நட்பு எவ்வாறாக இருந்திருக்கிறது அல்லது எவ்வாறான நட்பு காதலாய் மலர்கின்றது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை. இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்துல எனக்கு பிடித்த எழுத்தாளர் கவிஞர் போகன் சங்கருடைய கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை நாம் பார்க்கவிருக்கின்றோம். எரிவதும் அணைவதும் ஒன்றே என்ற கவிதை தொகுப்பு. எரிவதும் அணைவதும் ஒன்றே என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை கவிஞர் போகன் சங்கர் எழுதியிருக்கின்றார். அந்த கவிதைக்கு அவர் தலைப்பு வைக்கல. பதினேழாவது கவிதை இது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நட்பு எந்த இடத்துல காதலாக மாறுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதையாக தான் இதை நான் பார்க்கிறேன். கவிதைக்கு போகலாமா? நீ தேடும் ஆணும் நான் தேடும் பெண்ணும் நாம் அல்ல, அவர்கள் வேறெங்கோ இருக்கிறார்கள். நீ தேடும் ஆணும் நான் தேடும் பெண்ணும் நாம் அல்ல, அவர்கள் வேறெங்கோ இருக்கிறார்கள். மலை உச்சியில் பாறை பிளவில் பெருங்காற்றில் ஆடி ஆடி நிற்கும் சிறு மலர் போல. மலை உச்சியில் பாறை பிளவில் பெருங்காற்றில் ஆடி ஆடி நிற்கும் சிறு மலர் போல.
ஆனால் நாம் இருவரும் சேர்ந்து அவர்களை தேடி போகலாம். ஆனால் நாம் இருவரும் சேர்ந்து அவர்களை தேடி போகலாம். யார் கண்டது? யார் கண்டது? பயணம் நீள்கையில் அந்த அரிய மலராய் நீயும் நானுமே கூட ஆகிவிடலாம். யார் கண்டது? பயணம் நீள்கையில் அந்த அரிய மலராய் நீயும் நானுமே கூட ஆகிவிடலாம் அப்படின்ற அந்த கவிதையை முடிச்சிருக்காருங்க. ஒரு நட்பு எந்த இடத்துல காதலாய் மாறுது, அது அவ்வளவு இலேசுப்பட்ட காரியம் இல்லைன்னு ரொம்ப அழகாகவே போகன் சங்கர் அந்த கவிதையில சொல்லியிருக்காரு. அது வெறும் மலராக இருக்காது. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தேடி போற அந்த அரிய மலர், அந்த அரிய மலர் இருக்குல்ல, அந்த பயணம் அதை ஆஹ் உனக்கு நானாகவும் எனக்கு நீயாகவுமாகவே அந்த அரிய மலராக அமைஞ்சிரும்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்லா இருந்ததுல. அது சில சமயங்கள்ல எனக்கு ஒரு கேள்வி இருக்கும். கேள்வியில கொஞ்சம் விளையாட்டுத்தனமான ஒரு துடுக்குத்தனமான கேள்வி இருக்கும். நான் சின்ன வயசுல பள்ளி பருவத்துல நாங்க காதலிக்க ஆரம்பிச்சோம், இப்ப திருமணம் முடிஞ்சு நாங்க குழந்தைகளோட இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, பள்ளி சீருடையில அவங்கள அவங்க ஜோடி, அதாவது அவங்க ஜோடியாக இருக்கிற புகைப்படத்தை வச்சுட்டு அவர் இருபது முப்பது வருஷம் கழிச்சு இப்ப அவங்க தம்பதிகளாக இருக்க படங்களுடைய படங்களை வைக்கிறாங்க. அது பாக்குறதுக்கு ஒரு வா ஒரு மன நிறைவை கொடுக்குது. அப்பாடா, உங்க காதலாவது ஒண்ணு சேர்ந்துருச்சேப்பா, நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது எத்தனை முறை முயற்சி பண்ணோம், எத்தனை பேரை லவ் பண்ணோம், எத்தனை லவ் லெட்டர் எழுதிருக்கோம் தெரியுமான்னு தோணும். அதற்கிடையில இன்னொன்னு தோணும், நாம செய்யறோம் இல்லையா, நாம பள்ளி படத்தை ஆஹ் பள்ளிக்கூட சமயத்துல பள்ளி சீருடையில ஆஹ் இணைஞ்சிருக்கிற புகைப்படத்தை போட்டு இப்ப நாங்க திருமணம் பண்ணிட்டோம்னு போடுற அந்த நபர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் இதை செய்வதை ஏத்துக்குவாங்களா தெரியல. அது சில சமயம் அப்படிதான், யாரெல்லாம் காதலிச்சிருக்காங்களோ குறிப்பா அவங்க அவங்க பிள்ளைகளை காதலிக்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அது ஏன்னே தெரியல. நீங்க இந்த கவிதையை கேட்டீங்க இல்லையா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அளவில் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து தயாஜி. மீண்டும் நம்முடைய கவிதைகள் சொல்ல வாங்கத்தில் மேலும் நான் ரசித்த ஒரு கவிதையோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். நன்றி, வணக்கம்.